ரொம்ப கிரவுண்டடா, ரொம்ப நல்ல மனிதர்களா இருப்பாங்க. ப்ரொஃபஷனலா பார்த்தா Aghoram sir is a man of words. சொல்றதை செய்வாரு, சில நேரத்துல படத்துக்காக சொல்லாதையும் செய்வாரு. இது எங்களோட ரெண்டாவது அசோசியேஷன். இன்னும் நிறைய வந்துட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். என் மேல வச்ச நம்பிக்கைக்கு நன்றி. அடுத்தது இவ்வளவு நடிச்சவங்க அவங்க ஃபர்ஸ்ட் விஜய், சித்து அண்ட் ஹர்ஷத். ஆமா, ஒரு பல வருஷம் முன்னாடி ஃபன் பண்றோம்னு ஒரு சீரீஸ் பார்த்துட்டு இருக்கும்போது அது வந்து மரத்து பக்கத்துல சாஞ்சு என்னடா வாழ்க்கை இது டேஷ் மாதிரி அப்படின்னு அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. பிடிச்சிட்டு அவருக்கு மெசேஜ் அனுப்பிச்சேன்னு நினைக்கிறேன், இப்போ சூப்பரா இருக்கு, பயங்கரமா பண்றீங்க அப்படின்னு. அப்புறம் பல வருஷம் போச்சு. இப்போ அவர் வாழ்க்கை அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். பயங்கரமா சூப்பரா இருக்குல்ல, உழைச்சா வாழ்க்கை நல்லா சூப்பரா இருக்கு. All the best. அடுத்து ஹீரோயின்ஸ். லவ் டுடேக்கு ஹீரோயின்ஸ் வந்து பார்க்கும்போது எல்லாரும் நடிக்கிறதுக்கு தயங்கினாங்க. போய் ஃபர்ஸ்ட் கோமாளி டைரக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க சார் அப்படின்னுவாங்க. சூப்பர், எக்ஸைட்டடா இருக்கு ஒர்க் பண்ண, யார் ஹீரோ அப்படின்னு கேட்டா நான் தான் ஹீரோ. டேட் என்ன சொன்னீங்க? மார்ச். மார்ச் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, நான் கொஞ்சம் டேட்ஸ் மட்டும் பார்த்து சொல்லிட்டா அப்படின்வாங்க. ஓகே ஓகே, இன்னொரு வெரைட்டி இருக்கும். இது பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு, நான் கொஞ்சம் கம்மி பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஈஸியா பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி படமா பார்த்துட்டு இருக்கேன், இது புதுசா இருக்கே பார்ப்பேன். ஆனா சில பேர் உண்மையா வந்து இல்ல சார் நான் பெரிய ஹீரோ நடிக்க விரும்புறேன் அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் thanks. அப்படி இருந்த எனக்கு இந்த படத்துல அனுபமா தான் ஹீரோயின் வந்து டைரக்டர் சொல்றாரு, ஒன் ஆஃப் the hero கோச்சுக்காது first வர் அனுபமா ஹீரோயின் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம வந்து ஆஹ், பிரேமம் ரிலீஸ் ஆகும்போது காலேஜ் நினைச்சு பார்த்துருப்போமா அனுபமா நம்ம ஹீரோயின்? ஸோ காலையில அன்னைக்கு முதல் நாள் ஃபர்ஸ்ட் செட்டு செட்ல முதல் நாள் அனுபமா வராங்கன்னு சொன்னாங்க. ஆலுவா புழலின் தீரத்து பாடிட்டு பைக்ல இருந்தேன், ஆரோரம் இல்லா நேரத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அனுபமா வராங்க. ஆஹ் பார்த்தா செம்ம கியூட்டு, சூப்பரா நடிச்சாங்க. நான் வந்து அவ்வளோ அப்படி பெர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரிலாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ thank you Anupama என்னோட நடிச்சதுக்கு. அதுக்கு அடுத்து கயாடு. ஆஹ் கயாடு வந்து is a new talent to Tamil cinema. ஆனா இப்பவே கயாடு ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்னை போட்டு அடிக்கிறாங்க. ஆஹ் பக்க ஏன்டா பக்கத்துல போற, கயாடு பக்கத்துல போவாதா அந்த மாதிரி சொல்லிட்டு அடிக்கிறாங்க. பசங்க எல்லாம் பிடிச்சிட்டாங்க கயாடு ஆல்ரெடி. ஸோ ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து ஃபேன்ஸ் வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஆஹ் கயாடுக்கு அவ்வளோ பெரிய ஃபேன்ஸு. ப்ளஸ் அவங்களுக்கு வந்து ஆஹ் நல்லா நடிக்கிறாங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங், லைன்ஸ்லாம் அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து டெடிக்கேட்டடா ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்க. அதை தாண்டி இப்போ ஒரு நல்ல ஃப்ரெண்ட். அகைன் thank you Kayadu என் கூட நடிச்சதுக்கு. உம், அடுத்து மிஷ்கின் சார். இல்ல இல்ல ஆ ஆஹ் மிஷ்கின் சார் வந்து எனக்கு ஒரு டெய்லி வந்து ஒரு கிஃப்ட் தருவார். டெய்லி ஏதாவது ஒரு கிஃப்ட் வரும். எனக்கு மட்டும் இல்லை, ஆக்சுவலி எல்லாருக்குமே தருவார். என்னோட மேக்கப் ஆர்டிஸ்டுக்கு வந்து ஒரு பர்த்டே பர்த்டே கையை பார்த்தாரு, கையில எதுவுமே இல்லை. கொஞ்ச நேரம் பார்த்தாரு, வாட்ச் இருந்துச்சு, கைட்டி கொடுத்துட்டாரு. அவ்வளோ நல்ல மனுஷன். ஆக்சுவலா அவர் பேசுறது ஆஹ், ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஆஹ் நானும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். ஸோ அவருக்கு நான் என்ன சொல்லிக்க விரும்புறேன்னா, சார் நீங்க இருக்கிறதுலே கொடுத்த பெஸ்ட் கிஃப்ட் நீங்க தான். எனக்கு இந்த படத்துக்கு நீங்க தான் பெஸ்ட் கிஃப்ட். எனக்கு நீங்க கிடைச்சது ஒரு பெரிய கிஃப்ட் சார். படத்தை அப்படி எலிவேட் பண்ணியிருக்காரு. Thank you sir.
அடுத்து ஜிவிஎம் சார், அவரை எப்படி எல்லாரும் மக்கள் எல்லாம் பாக்குறாங்களோ அதே மாதிரிதான் இருக்காரு. கிளாஸ் மாசு. நான் அவரோட பெர்ஃபார்ம் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி அவர் பர்சனாலிட்டி தான் பார்த்துட்டு இருப்பேன். ஷூட்ல எப்படி இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு பார்த்துட்டு இருப்பேன். அவர் படத்தோட ஹீரோ மாதிரியே இருப்பாரு. அதுதான் நம்ம அனலைசிங் அவரை பார்க்கும்போது. Thank you sir. அடுத்து K S Ravikumar sir. K S Ravikumar sir வந்து நான் கோமாளியில பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கும். ஏன்னா அவர் தான் எல்லாமே தெரியுமே, நம்ம சொல்லி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமா இருக்கும். ஆனா அவரு ரொம்ப ஸ்வீட்டா நடந்துக்க ஆரம்பிச்சாரு. அந்த பயம் வந்து மரியாதையா மாறிச்சு. ஆனா இப்போ அவருக்கு தெரியாது. எனக்கு ஆக்சுவலா அவரை பார்க்கும்போது ரொம்ப பாசமா இருக்கும், எமோஷனலா ஃபீல் ஆவேன். ஆஹ் ஏன்னா அவரு கண்ணை பார்க்கும்போது எனக்கு அவர் தெரியும், அவர் எனக்காக நல்லது மட்டுமே நினைக்கிறாரு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது. எனக்கு ஒரு அப்பா மாதிரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ கே எஸ் ரவிக்குமாருக்கு சாருக்கு thanks. அடுத்து ஜார்ஜ் மரியான் சார். அவர் ஒரு மனுஷன் உண்மையிலேயே வந்து இன்னசென்ட் தாங்க. ஸ்கிரீன்ல பாக்குறது மாதிரியே தான் அவர் உண்மையிலே இன்னசென்ட். திடீர்னு வந்து அவர் ஏதாவது ஒரு லைன் மிஸ் ஆயிட்டாருன்னா அப்படின்னு ஃப்ரீஸ் ஆயிடுவாரு. இது வந்து அவரு அவரு பெர்ஃபார்ம் பண்ணும்போதும் இல்லை, நான் பெர்ஃபார்ம் பண்ணும்போது கூட அவரு லைன் ஏதாவது மிஸ் பண்ணிட்டாருன்னா ஃப்ரீஸ் ஆயிடுவாரு. ஏன்னா ஐயோ அவங்க பெர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம ஸ்பாயில் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி ஒரு ஒரு இதுல வந்து அழுகுற மாதிரி இருக்கும். நான் அழுதுட்டு இருப்பேன். அதுல வந்து அவருக்கு ஒரு நாலு லைன் இருக்கும். அதுல அப்பப்போ அந்த நாலு லைன் வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீஸ் ஆயிட்டே இருப்பாரு. சார் பரவாயில்ல சார், நோ ப்ராப்ளம் சொன்னா இல்ல, ஆனா அவருக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கும் அது. ஸோ உண்மையிலே ரொம்ப இன்னசென்ட். அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஹ் அதுக்கப்புறம் இந்துமணி மேம் என்னோட அம்மா நடிச்சிருக்காங்க, ரொம்ப நேச்சுரலா நடிச்சிருக்காங்க. Thank you. அதுக்கப்புறம் நிறைய கெஸ்ட் அப்பியரன்ஸ் இருக்கு. ஆஹ் நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல ரசிச்சு ரசிச்சுட்டே இருந்த ஸ்னேகா மேம், அதுக்கப்புறம் ஆஹ் கோபிகா, அதுக்கப்புறம் வந்து அன்வேஷி ஜெயின். ஏதாவது சில பேரை விட்டுருந்தேன்னா மன்னிச்சிடுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஞாபகம் வச்சுக்கணும்னு நான் பாக்குறேன். நிறைய பேர் ஃபேட்மேன் ஜோ, இவங்க எல்லாருமே வந்து நடிச்சிருந்தாங்க. Thank you. அடுத்தது டெக்னீஷியன்ஸ். டெக்னீஷியன்ஸ்ல வந்து நிக்கத் நிக்கத்தோட ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். லைக் லவ் டுடே அந்த டைம்ல இருந்து வந்து கால் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப பிஸியா இருந்தாரு. உண்மைதானே, பிஸியா இருந்தாரு, ஒர்க் பண்ண முடியல, மிஸ் ஆயிட்டே இருந்துச்சு. ஆனா இப்ப ரெண்டு பேரும் ஒர்க் பண்றோம் தொடர்ந்து.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் அவர்கிட்ட எப்பவுமே சொல்றது, நீங்க ஒரு ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லுவேன். எல்லாரும் அவர் கத்துறது எல்லாம் பாக்குறாங்க. ஆனா நான் அவருக்கு அவர்கிட்ட பாக்குறது வந்து அவர் ஏதாவது தப்பா இருந்தாலும் கத்துறாரு. அவருக்கு எல்லாமே கரெக்டா இருக்கணும், அவ்வளவுதான். ரொம்ப ப்ரொஃபஷனலா, ரொம்ப கரெக்டா. நான் அவர்கிட்ட நிறைய கத்துக்கிட்டேன், எப்படி பிஹேவ் பண்ணலாம். சிலதெல்லாம் வந்து காலையில வரும்போது விஷ் பண்றதுல இருந்து, சரி இது மாதிரி நிக்கிற மாதிரி நம்மளும் ஒண்ணு பண்ணுவோம் அந்த மாதிரி சொல்லிட்டு நான் இப்போ அதை ஃபாலோ பண்றேன். நல்லது நான் கத்துக்க வேண்டியதானே. ஸோ அதுக்கு அடுத்து பிரதீப் ராகவ், என்னோட எடிட்டர், கோமாளி, லவ் டுடே, இப்போ டிராகன், மூணு ட்ரெய்லரும் ஹேட்ரிக் அடிச்சிட்டீங்க. Extraordinary, thank you so much. எல்லைக்கு அடுத்து அது அது வந்துடும். ஆமா, ஆஹ் அடுத்து டிஓபி எடிட்டர், ஆமா, லியோன் ஜேம்ஸ். லியோன் ஜேம்ஸ் நான் வந்து இப்போ மியூசிக் ட்ரெய்லரோ இல்லை நான் பார்க்குற ஃபுட்டேஜோ அதெல்லாம் பார்க்கும்போது அவர் ஒரு மாதிரி நெக்ஸ்ட் லீக் போயிட்டு எனக்கு தோணிடுச்சு. அந்த மியூசிக்கோட சவுண்டிங்லேருந்து இதுல இருந்து எல்லாமே பயங்கரமா இருக்கு. எனக்கு வந்து ஆல்பம் வந்து இப்போ ரொம்ப ஃபேவரட் ஆல்பம். உங்களோட பழைய காம்பினேஷன் வித் அஸ்வத், அதுவே எனக்கு ரொம்ப அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக உங்க கோட் டூ ஆல்பம்லேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் அந்த இடத்துல இருந்து பிளஸ் அதுக்கு முன்னாடி அந்த திமிரு காட்டாதடி, அது என்னோட one of the favourite song, Vicky bro உங்களோட combination. Thank you so much. I wish. அதுக்கப்புறம் fight master Dhilip Subbarayan sir, Vicky master, first time என்ன ஃபைட் பண்ண வச்சதுக்கு thank you so much. And அதுக்கப்புறம் choreographers Brinda ma'am, Azhar, Sandy master, Anusha Suren, எல்லாரும் உங்களோட எஃபர்ட்ஸுக்கு thanks. என்னோட நீங்கள் தான் எஃபர்ட் பண்ணணும். So thank you so much. அதுக்கப்புறம் லிரிசிஸ்ட், இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஸோ விக்னேஷ் சிவன், விக்னேஷ் சிவன் சார் கிட்ட ப்ரோ அப்படியே சொல்லிடலாம்ல, விக்னேஷ் சிவன் ப்ரோ கிட்ட நான் வந்து ஒண்ணுதான் அடிக்கடி சொல்லுவேன், ப்ரோ தமிழ் சினிமால நீங்க one of the best lyricist அப்படின்னு வந்து அடிக்கடி நான் வந்து சொல்லுவேன். அவர் ஒரு நாள் நான் அவர்கிட்ட பர்சனலா சொல்றதுனால நான் சும்மா கூட சொல்றேன்னு நினைச்சுக்கலாம். அதனால தான் இந்த மேடையில சொல்லணும்னு விரும்பினேன். எனக்கு அவரோட பாடல்கள் ரொம்ப பிடிக்கும். அண்ட் முக்கியமா எனக்கு இப்ப கொடுத்த ரைஸ் ஆஃப் the dragon, அந்த பாட்டை எழுதணும்னா நீங்க உங்களுக்கு என் மேல பாசம் இருந்தாலும் இல்ல என்னை ரசிச்சா மட்டும்தான் எழுத முடியும். Thank you so much.
யாரும் இப்போ தெரியாது, பேர ஒரு கத்தம் ஒரு நாள் அப்படின்னு நீங்க எனக்கு வந்து எழுதுனது, thank you, thank you. And all the elevation B G M Leon கொடுத்தது, thank you so much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.